முன்னாள் மாணவர்கள் சங்கம நிகழ்ச்சியில் ருசிகரம். இயற்கை பானமான பதநீர் கொடுத்து உற்சாக வரவேற்பு கொடுத்து அசத்திய மாணவர்கள்.
உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராசபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1995ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவியர்களின் வெள்ளி விழா சங்கம் நிகழ்ச்சி நரிப்பையூர் தேவரத்தினம் இருதயம்மாள் திருமண மகாலில் நடைபெற்றது. முன்னாள் ஆசிரியர்களான அன்னம்மாள், மரகதம், சரஸ்வதி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்த இந்த விழாவில் ஆசிரியர்கள் சின்னத்துரை, ஸ்டாலின், ராஜபாண்டியன், ராயன், கலைமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் பனை ஓலை பட்டைகளில் இயற்கை பானமான பதநீர் வழங்கப்பட்டது. இதுகுறித்து முன்னாள் மாணவரான தெற்கு நரிப்பையூர் ரியாஸ்கான் கூறும்போது,
ஆசிரியர்களை ஃபுல்லா வரவழைத்து அவர்களை கௌரவிக்கும் வகையில ஒரு விழா ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். அனைத்து பள்ளி மாணவர்களும் சேர்ந்து அதன் அடிப்படையில welcome ட்ரிங்க்ஸாக வரவேற்பு நீராக எல்லாரும் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. நாங்க வந்து இயற்கையான பதநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பதநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இது மாதிரி வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல அப்பப்போ உள்ள சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த இயற்கையான பானத்தை கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கிறோம். சீசனுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு இயற்கை பானம் கிடைக்கும். அதை எல்லாருக்கும் வழங்குமாறு கேட்டுக்கிறோம்.
இயற்கையை நேசிக்கும் விதமாக வரவேற்பு பானமாக அனைவருக்கும் ஆகாய கங்கை என போற்றப்படும் பதநீரை கொடுத்து வரவேற்றோம். இன்றைய சூழலில் கலப்படம் நிறைந்த குளிர்பானங்கள் கொடுத்து உறவுகளை அழைப்பதை தவிர்த்து அந்தந்த காலகட்டங்களில் கிடைக்கும் இயற்கை பானங்களை கொடுத்து வரவேற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பதநீர் கொடுத்து வரவேற்றோம் என்றார்.
ராஜபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1995 முதல் 99 வரை கல்வி பயின்ற மாணவ மாணவியர்கள் தமது 25வது சங்கம நிகழ்ச்சியை நரிப்பையூரிலே ஏற்பாடு செய்து மிக பெருமிதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமான கருதப்படக்கூடியது, எங்களை அவர்கள் வரவேற்கின்ற போது பதநீர் என்ற குளிர்பானத்தை அவர்கள் வந்து எங்களுக்கு கொடுத்து பருக வைத்தார்கள். இதன் மூலமாக ஆண்டாண்டு காலமாக நலிந்து போயிருந்த பனை மரத்திலிருந்து பெறப்படக்கூடிய பதநீர் என்ற குளிர்பதனத்தை அனைவரும் பருக வேண்டும் என்று மீட்டெடுக்கும் விதமாக எங்களை வரவேற்றது ரொம்ப இன்முகமாக இருந்தது.
இந்த வெள்ளி விழா மாணவர்கள் சங்க நிகழ்ச்சியில் பங்கேற்க வெளிநாடுகள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் மாணவ மாணவியர்கள் தங்களின் குடும்பத்தினருடன் வந்து கலந்து கொண்டனர்.
விழாவின் இடையே மலேசியாவில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற RC வெப்மரத்துப்பனை கிராமத்தைச் சேர்ந்த மாணவன் ஜெகதீஷ் பிரதீப் மற்றும் வருகை தந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
உட்காருங்க.
சரஸ்வதி டீச்சர் செல்வலட்சுமி சொல்லி மாலை.
நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர்களான செண்பகப்பாண்டியன், ராம்குமார், ரியாஸ்கான், முகமது ஆதில், தேன்மொழி, பேச்சியம்மாள், சரவணன், சந்தனமரியான், சுலைமான், நளினி பிரேமா, லிங்கம்மாள் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழா நிறைவில் சுலைமான் நன்றி கூறினார். ஆசிரியர்களுடன் மாணவர்கள் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
சந்தோஷமானது. அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இணைந்து தான் படிப்போம். எந்த காரணத்தை கொண்டும் எங்களோட கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எப்பவுமே தவறுனதில்லை. அதே சமயம் எங்கள் சந்தோஷத்தையும் நாங்கள் விட்டு கொடுத்ததே இல்லை. அது இப்போ நீங்கள் எங்களோட ஆசிரியர்கள் பேசுனதை வச்சு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதை வந்து எல்லாரும் வந்து நாங்கள் இவ்வளோ வந்து முன்னேறி இருக்கோம் லைஃப்ல அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து எங்களோட ஆசிரியர்கள் தான். அதாவது ஒரு உறவினர் வந்து நம்மளோட வளர்ச்சியில வந்து என்னைக்குமே சந்தோஷப்படவே மாட்டாங்க. ஆனா எந்த ஒரு தன்னை ஒரு இது ஒரு ஒரு செல்ஃபிஷ் இல்லாம எங்க ஆசிரியர்கள் மட்டும்தான் எங்களை பார்த்த உடனே நாங்க ஒரு ஓஏவா இருக்கோமா, ஒரு ஆஃபீஸ் பாயா இருக்கோமா, இல்லை ஒரு ஜூனியர் அசிஸ்டண்டா இருக்கோமா, அதெல்லாம் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் உமனா இருக்குமா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கோமான்னு பார்க்க மாட்டாங்க. ஓகே, இவங்க நல்லா இருக்காங்க, நல்லா ஃபேமிலியை ரன் பண்றாங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு எங்களை வந்து 100% எங்களை நினைச்சு பெருமைப்படுறது எங்களோட ஆசிரியர்கள் மட்டும்தான். அதுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருந்து வர்றேன். நான் வந்து இப்ப வந்து இந்த கூட்டத்தை பார்த்த உடனே இதுல கலந்துகிட்டதுல இருந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் இளைய தலைமுறையினருக்கு சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, கண்டிப்புடன் சேர்ந்த அக்கறை கலந்த பாசம். இது வந்து எங்க சார் எங்களுக்கு கத்து கொடுத்தது. இப்ப இந்த வந்து நாங்க குடும்பத்தோட வந்து பங்கெடுத்துக்கிட்டோம். என் பொண்ணு என்ன சொல்றா தெரியுமா, அம்மா நானும் வளர்ந்து பெரியவளாகி இதே மாதிரி நான் நடத்தி காட்டுவேன் அந்த அத்தை மாதிரி அப்படின்னு சொல்றா. அப்ப அவளுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை நாங்க வளர்த்து காட்டுறோம். இதுக்கு எங்க சாருடைய வளர்ப்பு தான் நாங்க அடிச்சு சொல்லுவோம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசுறது, ஒரு மன கஷ்டம்னா ஷேர் பண்ணிக்கிறது, இது வந்து நல்லா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி இப்பெல்லாம் சட்டம் வந்திருக்கு, லைட்டா அடிச்சா கூட போய் கேஸ் போட்டுறாங்க. கிடையாது, எங்க சார் அடிக்க போய் தான் நாங்க செதுக்க செதுக்க தான் நாங்க நல்ல ஒரு கலையான சிற்பமா நாங்க வந்திருக்கோம். இதை அடிச்சு சொல்லுவோம். அதே மாதிரி இங்க கண்டிப்பு இருக்கிற இடத்துலதான் வளர்ச்சி இருக்கும். இதை நான் வந்து இளைய தலைமுறையினருக்கு சொல்றோம். எங்க சாருடைய வளர்ப்பு, எங்க சாருடைய எங்க டீச்சர்ஸோட கண்டிப்பு எங்களை இந்த நிலைமைக்கு உயர்த்தி இருக்கு. நான் வந்து இன்னைக்கு பனை ஓலை தொழில வந்து நான் கொஞ்சம் இந்த டுடே ஹேர் டுடேன்ட்டு நாங்க வந்து ஒரு இது ஸ்பான்சர் பண்றாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ட்ரெயினரா போய்கிட்டு இருக்கேன். இன்னும் பல என்னால முடிஞ்ச பல தோழிகளும் பல பல இதுல சிறந்து விளங்குறாங்கன்னா இதுக்கு அக்கறையுடன் கூடிய கண்டிப்புடன் கூடிய அந்த கல்வி வளர்ச்சி தான், அந்த காலத்து கல்வி வளர்ச்சி தான், அந்த 95-20 தான். இதை மறக்கவே முடியாது. இப்பெல்லாம் லைட்டா தொட்டா உடனே போய் பேரண்ட்ஸ் போய் நிக்கிறாங்க. இது தப்பு. எங்களை மாதிரி வளருங்க, எங்களை மாதிரி வளருங்க. இன்னும் மேலும் மேலும் நல்லா வர பிள்ளைகளை மாணவர்களை உருவாக்க.